அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது ஜனவரி மாதம் 29ஆம் தேதி நடைபெறுதுங்க. இந்த ஜோதிட வகுப்புடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜோதிட ரீதியாக ஆரம்ப கட்டத்தில் இருந்து அடிப்படை முதல் உயர்நிலை மற்றும் முதுநிலை வரைக்குமே உங்களுக்கு சொல்லித்தரோம். கால அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 6 மாத காலம் ஏற்படுது. இந்த ஜோதிடம் படிக்கிறதுக்கு எழுத படிக்க மட்டும் தெரிந்தால் போதுமான விஷயங்க. நீங்க உங்களுடைய இடத்துல இருந்துட்டு உங்களுடைய வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இரவு நேரங்கள் 3 நாள் நடைபெறும் வாரத்துல நீங்க இதுல அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்றோம். ஒரு நாள் அட்டன் பண்ண முடியலையே அப்படின்னாலும் அந்த வகுப்புக்குண்டான ஆடியோ உங்களுக்கு கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோதிடத்துல நம்ம அடிப்படை எடுக்கும் போதே கிரகங்களுடைய வரலாறு, அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய தன்மைகள், 12 ராசி காரக தத்துவங்கள், அதனோடு 9 கிரகங்களுடைய காரக தத்துவங்கள், அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படை, இது மாதிரி பலன் எடுக்கும் விதங்கள், கோல்சாரங்கள், அதனோடு நடக்கும் திசாபுத்தி இணைத்து சொல்லக்கூடிய தன்மைகள், இந்த மாதிரி 1 by 1 நவ அம்சங்கள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஜோதிட வகுப்புல முழுமையாவே நம்ம சொல்லிடுவோங்க. ஏன் அப்படின்னா இந்த ஜோதிட வகுப்புல அட்டன் பண்ணக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை முடிச்சுட்டு நீங்க வெளியில போகும்போது இது ஜோதிட தொழிலா நீங்க பண்ற அளவுக்கு நீங்க செயல்படுற அளவுக்கான முழுமையான ஒரு வகுப்பாக இந்த 6 மாத காலங்கள் நடைபெறுது அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க கேட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இந்த ஜோதிட வகுப்புல மட்டும் பார்த்தீங்கன்னா மருத்துவ ஜோதிடம், அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா நாடி முறைகளையும் இணைச்சு எடுக்கிறது எளிமையா எப்படி எடுக்கிறதோ இந்த வகுப்புல உங்களுக்கு வந்துடும். பராசுர முறைகள் மற்றும் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு எளிமையான முறைகள்ல பலன் எடுக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறதோட 27 நட்சத்திரங்களுடைய காரகங்கள், அதனுடைய தன்மைகள், இந்த எல்லா அமைப்புகளும் உங்களுக்கு இந்த வகுப்புல அடங்கிடும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாம நம்ம நேரம் குறிக்கிறதுக்கு, நல்ல நாள் பார்க்கறதுக்கு, இது மாதிரியான விஷயங்கள், தாரா பலன்கள், இது மாதிரி A to Z வரைக்கும் இந்த வகுப்புல உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஃபைனல் டைம்ல உங்களுக்கு இருக்கிற அத்தனை சந்தேகங்களும் கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது தான். விருப்பம் இருக்கும்போது இந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணக்கூடியவங்களுக்கு நேரடியாகவும் ஒரு வகுப்பாக வைத்து உங்களுக்கு வந்து அதை வந்து அதாவது ஜாதக ஆய்வுகளோட உங்களுக்கு வந்து நம்ம இந்த கிளாஸை நிறைவு பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இந்த ஜோதிடம் கத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கிரீன் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. முன்பதிவு ரொம்ப அவசியங்க. ரெண்டாவது, எனக்கு ஜோதிடம் வருமா? எல்லாருடைய கேள்வியும் அதுதான் இல்லையா? எனக்கு ஜோதிடம் வருமா, நான் படிக்கலாமா, இதை தொழிலா எடுத்து பண்ற யோகம் எனக்கு இருக்கா அப்படின்ற கேள்விதான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கா இல்லைங்களா? அந்த கேள்விக்கான ஒரே பதில் என்ன அப்படின்னா, நீங்க ஜோதிடம் படிக்கணும்னு நினைச்சாலே போதுங்க, அந்த ஜோதிடம் அந்த 9 கிரகங்கள் உங்களை வந்து சேருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கும் போது நல்ல ஒரு நேரமா இருக்கட்டும், நல்ல நாள் குறிக்கிறதா இருக்கட்டும், ஒரு நல்ல காரியங்கள் போய் வரதா இருக்கட்டும், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது அத்தியாவசிய தேவைகளாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த ஜோதிட வகுப்பானது எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடிய எளிமையான ஒரு அமைப்பு, ஆன்மீக ரீதியான ஒரு விஷயமே சொல்லலாம். ஏன்னா நவகிரகங்களோடு அதனுடைய அருளாசையோடு நம்ம இந்த அமைப்பை எடுத்து நம்ம செய்யும் போது நிச்சயமா அவங்களுடைய உறுதுணையான ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இந்த ஜோதிட வகுப்புல கலந்துக்கக்கூடிய நபர்கள் அல்லது இந்த ஜோதிட வகுப்பு ரீதியாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் நீங்க அதுல கான்டாக்ட் பண்ணி நீங்க தாராளமா கேட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. 29ஆம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பமாகுது. வியாழன், வெள்ளி, சனி இந்த 3 நாள் வாரம் வாரம் தோறும் நடைபெறுகிறது. 6 மாத காலங்கள் இந்த ஜோதிட வகுப்பின் அளவு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. மிக்க நன்றி.